री <laughs> எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல ஏன்னா என்னுடைய ஜேர்னில என்னுடைய இந்த மியூசிக்கல் ஜேர்னில சச்சின் ஒரு படம் அப்புறம் சச்சின் இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது சோ நான் உலகத்துல எங்க போனாலும் உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் யார் என்ன மீட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சொல்றது வந்து சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க அப்படியே லைன்ல ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் இருக்கு எல்லா பாட்டும் சொல்லிடுவாங்க கூட்டுவாங்க அது இதுன்னு சொல்லி கண்டிப்பா சொல்லிடுவாங்க சோ சச்சின் இஸ் an album that cannot be avoided in my entire musical journey and also இது இப்போ வரைக்கும் இன்னால் வரைக்கும் வந்து எந்த கான்செப்ட் நடந்தாலும் அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும் என்னோட லைவ் கான்செர்ட்ஸா இருக்கட்டும் சும்மா ஏதோ கெஸ்ட் போன அப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி கண்மூடித்திருக்கும் போதோ இல்லை வாடி வாடியோ பாடாம ஸ்டேஜே வந்து இறங்கி விட்டதே இல்லை அந்த அளவுக்கு வந்து இட்ஸ் பிகம் பார்ட் ஆஃப் மை ஜேர்னி ஸோ அதுக்கு வந்து மிக முக்கியமா ஃபர்ஸ்ட் தானு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வந்து தானு சார் கூட அவர் கூட நான் ஒர்க் பண்றது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே எங்க ஜெர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சங்கர் சாதிய பேசுறா நான் பிகினிங் ஆஃப் மை கரியர்ல நான் பண்ண அப்பவே போன் பண்ணி தம்பி எங்க பார்த்தாலும் உன் தான் சொல்றாங்க அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்கு நம்ம குடிசீரம் ஒர்க் பண்ண அந்த கரெக்டாக நான் நான் எப்போவுமே சொன்னேன் அன்னைக்கு மட்டுந்தான் ஏதோ ஒரு வேலையை ஹைவேட் போயிருந்தேன் அன்றைக்கு தான் தானு சார் ஃபோன் பண்ணியிருந்தார் எப்போ வரமா ஊருக்குனர் வர உடனே நம்ம மீட் பண்ணோன்னாரு அப்படியே வந்த உடனே மீட் பண்ணோம் அதுக்கப்புறம் தான் சச்சின் படம் நம்ம பண்ணோன்னு சொன்னார் அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சாருக்கு பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்து மியூசிக்கல் பிளாக் பஸ்டர்ஸ் எல்லாத்து வீடு என்னன்னா எல்லாம் இன்னைக்கு பாருங்களேன் தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருக்குன்னா இவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க நேத்து நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அது என்னன்னா அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ ரொம்ப நன்றி சார் அதுக்கு பெரிய கைத்தட்ட நம்ம கொடுத்தே ஆகணும் அப்போ எந்த மரியாதையோட எந்த அன்போட மரியாதைங்கிற விட ஒரு அன்போட பேசுவாரு எந்த அன்போட பேசினாரோ அதே அன்புதான் இவ்வளோ வருஷமாக கண்டினியூ ஆகிட்டு இருக்குது அது எனக்காக இருக்கட்டும் ஜான் சாருக்காக இருக்கட்டும் ஷோபி சாருக்காக இருக்கட்டும் இன்ஃபேக்ட் அவர் கூட வாட்டி ஒர்க் பண்ணோம்னா சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவரோட காத்திருப்போம் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் இந்த வீக்ரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் நான் பல சென்சேஷன்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு அண்டவர் வேண்டுகிறேன் நான் ரொம்ப ரொம்ப நன்றி தானு சார் சில கம்மி வயசுலலாம் நம்மளை பற்றி சொல்லி முடிக்கவே முடியாது சொன்ன அவரோட வீட்டு பிள்ளையா தான் என்ன பார்ப்பாரு எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரக்டா ஸ்டூடியோ வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார் அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இப்பெல்லாம் அம்மா ஐ மீன் வேற ஆள் இந்த டிஜிட்டல் இரா வேறு வாட்ஸ்அப்லேயே வந்து கல்யாண பத்திரிகையே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஒரு காலத்தில் ஃபோ அவரே ஃபோன் அடிப்பார் இந்த மேனேஜர் ஃபோன் பண்ணது ஃபஸ்ட்டு இந்த அப்போலேருந்து இப்போ நான் பார்க்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணி தானு சார் பேசணும்னு சொல்கிறாரு இருக்கீங்களா இதெல்லாம் எது இருக்கேன் டேரெக்டாக என்னம்மா எங்கேம்மா இருக்க ஒரு வீட்டில் ஒரு அப்பா பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கும் அதனால அவர் எங்கே இருக்கேன்னு சொன்னா இப்ப ஃப்ரீயன் சொன்னா இது வரைக்கும் நான் வந்து இல்ல சார் வேலை இருக்குன்னு சொன்னதே இல்லை ஏன்னா அவரோட அந்த குரல்லே அந்த அன்பு இருக்கும் எங்கம்மா இருக்கேன் சார் சுடமா இருக்கேன் அப்படின்னு மீட் பண்ண நான் வருத்தமான இல்ல நானே வரேன் அவரே வந்துரு இப்படிதான் சில மா சில மாசங்களுக்கு முன்னாடி தனுஷ் சார் வந்து ஒரு நாளைக்கு ஸ்டுடியோ வந்தார் ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லுங்க சார்னா இந்த மாதிரி சச்சின் ரீடிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமாயிடுச்சு எனக்கு ஸோ அன்னைக்கு அவர் சொன்னதுலேருந்து ஃபியூ மந்த்ஸ் லேட்டர் இந்த ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இந்த கொண்டாட்ட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் கூட இருக்குது இவன் நான் என்ன பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம்ங்கிறது அதனால எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி சொல்கிறேன் முக்கியமாக தான் சார் மறுபடியும் நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்ட் ஜான் சார் அவர் கூட ஒர்க் பண்ணது ஒரு பிரதர் கூட ஒரு ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்ததுன்னா அவ்வளோ பேஷனேட் அண்ட் அவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஒரு லெஜண்டோடைய சன் ஆனால் அந்த இது வந்து நான் எப்பவுமே அவருக்குள்ள நான் பார்த்ததே இல்லை நாங்கள் எப்பவுமே ஒரு பாட்டு அவர் வந்தப்பெல்லாம் நான் ஒரு பாட்டு பாடுவேன் பருவமே புதிய பாடல் பாடு இப்படிதான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே ஸ்டார்ட் ஆச்சு அந்த படத்தோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ தேங்க்யூ ஜான் சார் ஏன்னா இந்த சச்சின் வந்து ஒரு படம் சொல்றதை விட ஒரு கிரேட் மெமரின்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா பல மெமரிஸ் அடங்கி உள்ள ஒரு பெரிய மெமரி அது இந்த படத்துல ஒரு வந்து பண்ணோம் அண்ட் அவர் சீன்ஸ் எல்லாம் சொல்ல கூட ஏன்னா வரைக்கும் விஜய் சார் வந்து நல்லா மாஸ் படம் அது படம் ஐ திங்க் பை தட் டைம் அவரோட லவ் ஸ்டோரிஸ் பாத்து கொஞ்சம் காலம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் பயங்கர மாஸ் ஸ்டார் ஆயிட்டு நிறைய மாஸ் படம் போயிட்டு இருக்கிற டைம் அது அப்போ திடீர்னு இந்த மாதிரி பண்ணணும்னு நம்மளுக்கே நல்லா இருக்கேன் விஜய் சார் இப்படி கதை சொல்லும் போது யோசி பாக்குறோம் எப்படி அந்த லுக் அண்ட் ஃபீல் எல்லாம் காட்டுவாரு இந்த போட்டோ ஷூட் எல்லாம் காட்டினோ இப்போ பாருங்க என்னமோ இன்னைக்கு நேற்று எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போட்டோ ஷூட் மாதிரி இருக்கு ஐ திங்க் ஜான் சார் அண்ட் இது போட்டோ போட்டோகிராஃப் பண்ண வெங்கட்ராம் சார் ஐ திங்க் திட் இஸ் ஏன்னா நிறைய படங்கள் வந்து ஹிட்டாகவும் ஆகும் பிளாக் பஸ்டர் ஆகும் ஆனால் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதை பார்த்து மறந்துடுவோம் இல்லன்னா கொஞ்சம் காலம் கழிச்சு அதை பார்த்தாலும் இப்போ அந்த படம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஆனா இது பாத்தீங்கன்னா இது வந்து நிஜமாவே இந்திக்கு நேற்று ரிலீஸ் ஆன படம் மாதிரியும் இருக்கு ஸோ அப்படி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா பண்ண அவங்க எல்லாருக்குமே நான் நன்றிய சொல்லிக்கிறேன் தேங்க்யூன் இட் இஸ் அ கிரேட் ஜேர்னி அண்ட் இட் இஸ் கோவிங் ஆன் அண்ட் அதே அதேபோல் ஷோபி சார் அவரை பற்றி நான் என்ன சொல்லுது அவர் பாப்பா ரொம்ப குவாய்டாக நான் என்ன ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்து இவ்வளோ குவாய்டாக இருக்காரு அப்படி தான் சொல்லுங்க ஏன்னா நானே சும்மா தம்மால் டிமினு ஓடிட்டே இருப்பேன் ஸ்டுடியோவில் ஆனால் இவர் பார்த்திங்கன்னா பார்த்தீங்களா இப்படியே தான் உட்காந்துருப்பாரு சாங் போட்டு காட்டணும் அப்படி தான் உட்காருவார் அதை பற்றி பேசவும் அப்படி தான் உட்காருவாரு அது பயங்கரமாக எடுத்துகிட்டு வார் ஆனா திருப்பி அப்படியே உட்காருவாரு அந்த மாதிரி அதோடு எங்களோடய இது ஸ்டார்ட் கூட அதுக்கப்புறம் பல பாடல்கள் பல வெற்றி பாடல்கள் எனக்கு வந்து என்னோட சாங்ஸை வந்து எக்ஸ்ட்ரானரி விஜுவல்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரானரி டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஏன்னா என்னதான் ஒரு பாட்டு நம்ம செஞ்சாலும் அது வந்து எக்ஸ்ட்ரானரியாக பிக்சரைஸ் பண்ணப்போ அது பல காலம் வந்து ஒரு லைஃப் டைம்க்கு நின்றுடும் எப்பவுமே ஐ ஆல்வேஸ் பிலீவ் தட் விஷுவல்ஸ் ஹாவ் டு பி மேரிட் டு த சவுண்ட் ஏன்னா சவுண்டும் விஜுவல்ஸும் ஹேண்ட் இன் ஹேண்ட் போனாதான் சி சாங் பிளாக் பஸ்டர் ஆகலாம் பட் விஷுவலும் பிளாக் பஸ்டர் தான் அது மறக்கவே மாட்டோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் நான் சொல்றேன் இதோட இந்த வாடி வாடி பாட்டு இது நான் அந்த தியேட்டரில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் இன்னும் சொல்ல போகிறேன் இன்னும் சொல்லலை அந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு மட்டும் நான் சொல்றேன் அது சொல்லும்போது அந்த வீடியோ ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு இந்த பொண்ணுங்களா இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் எல்லாமே சின்ன சின்ன காலேஜ் பசங்க வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி ஆடுறாங்க அப்படியே சிங்கிளா ஆடுறாங்க வாடி வாடி பின்னாடி விஜய் சார் ஆடுறாரு அது சிங்கிள ஆடுறாங்க ஸோ அந்த கிரெடிட் மூணுக்கே வந்து

கட்டு கட்டு கீரை கட்டு சிரஞ்சீவ் சாருக்கு பண்ண அது பெரிய ஹிட் ஆகிடுச்சு அப்போ அந்த பாட்டு எனக்கு வேணும்னு கேட்டார் ஐயோ கண்டிப்பாக சார் அது விடவான்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு பண்ணோம் அதுக்கப்புறம் ஃபுல் படமாக ஃபஸ்ட் டைம் சச்சின் தான் நான் ஒர்க் பண்ணேன் அப்போலாம் நினைப்பா சார் கூட பண்ணுறோம் பயங்கரமாக கலக்கணும் ஏன்னா டான்ஸ் மியூசிக் பயங்கரமாக போட்டு பின்லாமே அப்படின்னு அது போக தான் நாங்கள் கடவுள் அமைச்சு கொடுத்த மாதிரி எல்லாமே நல்லா அமைஞ்சிது மாதிரி இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சார் வந்து மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து திருப்பி இன்வைட் பண்ணார் அதுதான் அவர் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு வந்துட்டு ப்ரீமியருக்கு இன்வைட் பண்ணார் பட் ஆனால் அந்த டைமில் எனக்கு வைசாக்ல என்னோட ஒரு கான்செர்ட் பெரிய கான்செப்ட் ஒன்று பண்ணியிருந்தோம் ஸோ நாங்கள் எல்லாம் வைசாக் போயிருந்தோம் கரெக்டாக அன்னைக்கு சென்னையில் இல்லை ஸோ ப்ரீமியர் மிஸ் பண்ணிட்டேன் ஆனால் ரிலீஸ் ஆன அப்புறம் எனக்கு எல்லாம் ஃபுல்லாக ரீல்ஸ் டேக் பண்ணி வந்துட்டே இருக்கு இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும் அதை பார்த்தாங்க நாங்கள் ரிஹர்சல்ஸ் பண்ணுறோம் ஒரு பக்கம் பார்த்து சந்தோஷமாக இருக்கு இன்னொரு பக்கம் பொறாமையாக இருக்கு ஐயோ நம்ம இந்த தேட்டர் போக முடியலையே இதில் நம்ம இருக்க முடியலையே இந்த விழாவில் இந்த செலிப்ரேஷன் நம்ம இருக்க முடியலன்னு அதில் ஒரு ஒன்று மட்டும் என்னால் மறக்கவே முடியல வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும் வீடு சொல்ல சூரியனும் அடம் குடிக்குமே இந்த ஒரு லைனை அவ்வளவு ரீல்ஸ் ஆமா முத்துக்குமார் சார் அவர் அவர் வந்து அடுத்து சொல்ல வர நான் ஆக்சுவலா கரெக்டா சொன்னீங்க சோ இந்த லைன் வரும்போது வீதியில நீ வந்தால் தெரு விளக்கும் கண்ணடி அப்படின்னு ஒரு விஜய் சார் அதுக்கு வெயிட் பண்ணி தியேட்டர்ல கரெக்டா லைட் வந்து பிளிங்க் பண்ணி விடுறாங்க ஆன் ஆஃப் பண்ணிடுறாங்க சோ அதுக்கு வந்து திருப்பி பயங்கரமான அப்ளாஸ் இந்த கமலா தியேட்டர் மியூசிஷியனா மியூசிக் கம்போசரா அண்ட் ஒரு சினிமா ரசிகனா வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா சினிமாவை வந்து அவ்வளோ பேஷனேட்டா ஒரு ஒரு சீனு ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு பாட்டு அந்த பாடல ஒரு ஒரு வரியும் ரசிக்கிறது மக்கள் மட்டும் இல்லை அந்த ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர்ல இருந்து அந்த சினிமா தியேட்டர் ஓனர்ல இருந்து அது ரசிச்சாதான் சினிமா வந்து இப்படி நீண்ட காலம் வாழுது வாழ்ந்து கொண்டே இருக்கும் ஏன்னா இப்படி இப்போ வந்து ஓடிடி ஸ்ட்ரீமிங் போன்லயே படம் பாக்குற காலம் வந்த அப்புறமும் ஒரு ரிலீஸ்க்கு இந்த மாதிரி மக்கள் வந்து தியேட்டர்ல டிக்கெட்டே இல்லாம போய் பாக்குறாங்கன்னா கண்டிப்பா அந்த பேஷனேட்டா தியேட்டர் நடத்துகிற ஓனர்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும் அதெல்லாம் பார்க்க கூட கூட சந்தோஷமா ஆயிடுச்சு இருக்கு அடா இன்னைக்குதான் இந்த படம் வந்து நிஜமா ரிலீஸ் ஆயிருக்குவேன் ஆயிருக்கிற மாதிரி இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சேன் ஸோ அந்த மாதிரி விஜய் சாருக்கு மறுபடியும் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு பாடலையும் அப்புறம் அவரோட லுக் அவரோட அழகு அதுல ஒரு லைன் வரும் நீங்க தேட்டர் வச்சது அந்த சின்ன ஒரு பாப்பா சொல்ல உங்க ஸ்மைல் ரொம்ப கியூட்டா இருக்குன்னு அது வரும்போது ஒன்னு கிளாப்ஸ் அடிக்கிறாங்க அப்புறம் சொன்னா ஸ்டெப்ஸ் ஆடுறாங்க கண்மூடினா குண்டு வாங்கினா ஆடுறாங்க அதோட அதில் வர்ற காமெடி டைலாக் எல்லாம் சொல்றாங்க சிங்க்கில் ஸோ இதெல்லாம் இந்த செலிப்ரேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு விஜய் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இட் வாஸ் அண்ட் அமேசிங் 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 எக்ஸ்பீரியன்ஸ் எவ்ரி டைம் தட் ஐ ஒர்க் வித் யூ ஆர் வி ஒர்க் வித் யூ வி ஆல் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த ஸ்வீட் மெமரிஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படியும் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு படத்தை எப்பயுமே லைஃப் டைம் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு படத்தை எங்களுக்கு கொடுத்துக்க ரொம்ப ரொம்ப நன்றி விஜய் சார் அண்ட் ஜெனிலியா அந்த டைம்ல நான் பண்ற நிறைய படத்துல ஜெனிலே இருப்பாங்க பொம்மரில்லு அஹ் அப்புறம் அதே தமிழையும் பண்ணல சந்தோஷ் சுப்பிரமணியம் அப்புறம் சச்சின் இதெல்லாம் ரொம்ப துருதுருவுன்னு இருப்பாங்க அவங்க அந்த மியூசிக் ஏத்த மாதிரியே இருப்பாங்க அவங்கள சோ ஜெனிலியாக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் இன்னொன்று என்ன சிங்கிறேன் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ ஒரு படம் பண்ணுறோம் ஆக்சுவல் ஜூனியர்னு சொல்லிட்டு தெலுங்கு அண்ட் கன்னடாவில் ஒரு படம் அதில் ஒரு மிக முக்கியமான இது வந்து ஒரு நாளுக்கு அப்புறம் ஜெனிலியா நடிக்கிறோடியாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ வட் லவ் டு விஷ் ஜெனிலியா ஆல் தி வெரி பெஸ்ட் ஃபார் பேக் அண்ட் திருப்பி ஐ திங்க் கோன் ராக் ஆல் தி பெஸ்ட் ஜெர்னி அதுபோல இதுல இருந்த எல்லாருக்குமே நான் மறுபடியும் மிக பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் முக்கியமா அஹ் குமார் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒன் ஆஃப் மை மோஸ்ட் பேவரட் லிரிசிஸ்ட் அப்படி என்ஜாய் பண்ணுவேன் அவர் கூட எப்படி அவரோட லிரிக் ரைட்டிங் எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னா என்னோட பாடல்கள் மட்டும் இல்லை எல்லா பல மியூசிக் டைரக்டர்ஸோட பாடல்கள் அவர் எழுதும் போது அவ்வளோ அழகாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்வேன் சார் இவருக்கு பண்ண பாட்டு சூப்பராக அதுல எப்படி எழுதுங்க அது முக்கியமாக முக்கியமா லவ் சாங்ஸ் அண்ட் ஹார்ட் டச்சிங் சாங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பின் அவர் அதே மாதிரி ஐ ஹேட் எ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் அவரோட என்ன ஸ்பெஷாலிட்டின்னா சார் ஒரு பாட்டு நம்ம ஒர்க் பண்ண சொன்னோன்னு சார் ஸ்டூடியோ வந்துட்டுமா அப்படின்னு வந்துடுவார் அவர் டியூன் அனுப்பி சொல்லி கேட்க மாட்டேன் டியூன் அனுப்பிட்டு இல்லை இல்லை நான் வந்துடுறேன்னு வார் அப்படியே உட்காருவார் எப்படி நான் இதோ இவர் மாதிரி கை கட்டிட்டு ஸ்கூல் பிள்ளை மாதிரி உட்காருவார் டியூன் பாடுங்கன்னு நான் பாடிட்டே இருப்பேன் அவர் எடுத்துகிட்டே இருப்பார் இப்படி தான் எல்லாம் பாட்டுமே பண்ணோம் அப்படிப்பட்ட நாம் முத்துக்குமார் சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் அவர் எப்பவுமே இருந்தாலும் சந்தோஷமா இருப்பாரு அண்ட் நம்ம இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன் அதே போல ஜீவா சார் பத்தி ரொம்ப முக்கியமா சொல்ல ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் இருக்கு இந்த படம் ஏன்னா ஜீவா சார் தி ஒன் ஆஃப் தட் சொல்றேன்னா அவரோட ஒர்க் எப்பவுமே நம்ம கூட இருக்கும் அதாவது ஸோ இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது ஜான் சார் வந்து சில விஷுவலெல்லாம் எனக்கு காட்டுவார் வந்தப்போ சில பார்ப்போம் ஒன்றும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் அப்போ இந்த பாட்டு ஷூட்டிங் போயிருக்கு எது இப்போ நான் பாடினது கண்மூடித்து இருக்கும்போது அதுக்கு அது அதுதான் அதனோட ஸ்டோரியை அந்த பாட்டு போகும்போது ஜெனரலாக என்னென்னா நான் கம்போஸ் பண்ணப்போ என் வாய்ஸ்லேயே இருக்கும் ஃபைனல் வாய்ஸ் பண்ணுற வரைக்கும் அது ட்ராக் பாடி வச்சிருப்பேன் ஏன்னா என்னோட ஃபீல் என்னன்னு சிங்கருக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் ஃபீல் பண்ண ஜெனராக எல்லாம் மியூசிக் தான் பண்ணுவோம் பாடி வச்சிருவோம் ஃபைனலா வந்து இது யார் வச்சு பாடுறதுக்கலான்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை எடுத்து நான் இருக்கேன் நான் இருந்து அவரு இவரு இவருன்னு சொல்லிட்டு நிறைய யார் புதுசாக இருக்கும் இதுக்குன்னு ஸோ இது வந்து ஷூட்டிங் போச்சு ஷூட்டிங் முடிய அப்புறம் ஒரு நாளைக்கு தானு சார் திடீர்னு ஸ்டுடியோக்கு வந்தார் தானு சார் அண்ட் ஜான் சார் எனக்கு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் வந்துட்டு சொன்னார் என்னம்மா போயிட்டு இருக்கேன் இலே சார் இந்த மாதிரி போயிட்டு இருக்கேன் இது வந்து கரெக்டாக நான் வந்து அது ஒரு வாய்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் இருக்கும் போது போனபோது இல்லாமல் நான் வந்தது அதுக்கு தான் முக்கியமாக வந்து ஜீவா சார் வந்து உங்ககிட்ட ஒரு மேட்டர் சொல்ல சொன்னாரு அந்த ஷூட்டிங் போது கேட்டுட்டு இது யார் தேவி வாய்ஸான்னு கேட்டார் ஆமா ஆனால் ட்ராக் ட்ராக் தான் இல்லை தேவி கிட்டே நான் சொன்னதா சொல்லுங்க தயவு செய்து இந்த வாய்ஸ் வந்து மாற்ற வேணாம் இது நான் ஜீவா சொன்னதா தேவிக்கு சொல்லுங்க இது வந்து மாற்றக்கூடாது அவர் வந்து ரிக்வஸ்ட் இல்லை நல்லா இருக்க பிச்சுக்கு அப்படிலாம் சொல்ல ஒரு ஒரு கமாண்ட் மாதிரி தான் ஒரு அன்போட வந்து சொல்லலாம் அதை தேவி கிட்ட சொல்லுங்க இதை வந்து வாய்ஸ் மாற்றக்கூடாது தேவி வாய்ஸ் இருக்கணும் இதை நான் அவங்க அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு

எல்லாம் கிரௌண்ட் கத்துற வாடி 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 இருக்கும் நான் சொன்னேன் அதுதான் லாஸ்ட் சாங் அது ஃபர்ஸ்டே பாட முடியாது ஸோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணும் பாடிட்டு லாஸ்ட் வெயிட் பண்ணுறாங்க யாருமே போக மாட்டேறாங்க அப்போ பாடி வாடி வாடி ஸ்டார்ட் பண்ணணும் ஐயோ யோ அந்த கலாட்டமும் சரி அந்த ஆனந்தும் சரி மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன் நான் இவ்வளோ நேரம் பேசுனேன்னா இது லார்ட் ஆஃப் ஹாப்பி மெமரிஸ் த்ரூட் ஆல் தீஸ் இயர்ஸ் அண்ட் ஸோ ஒன்ஸ் அகேன் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அண்ட் எப்போவுமே எங்களை சப்போர்ட் பண்ணுற மீடியா ஃப்ரெண்ட்ஸ் மீடியா நண்பர்கள் எல்லோருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் லவ் யூ ஆல் லவ் யூ ஆல் தேங்க்யூ